கோவையில் ரத்னபுரி கொக்கோ கிளப் சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கொக்கோ போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவை ரத்னபுரி கொக்கோ கிளப் சார்பாக மாவட்ட அளவிலான கொக்கோ போட்டி கவுண்டர்மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது முன்னதாக போட்டி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்ட்ரல் எக்ஸைஸ் மற்றும் ஜிஎஸ்டி சுப்ரிடென்ட் ஸ்னேகா பிரின்சி கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார் இதில் கௌரவ அழைப்பாளராக புனித போஸ்கோ பள்ளியின் முதல்வர் மற்றும் தாளர் ஆயர் பிச்சை ராபர்ட் கலந்து கொண்டார் பதினாலு வயதிற்குட்பட்டோருக்கான போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன போட்டிகளாக நடைபெற்ற போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் மாணவர் பிரிவில் என்ஜிஆர் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றினர் இரண்டாவது இடத்தை ஜான் போஸ்கோ பள்ளியும் மூன்றாம் இடத்தை டிகேஎஸ் பள்ளி நான்காம் இடத்தை மதுக்கரை பிருந்தாவன் பள்ளியும் பிடித்தன இதேபோல மாணவிகளுக்கான பிரிவில் சுகுணாபிப் பள்ளி முதலிடத்தை பிடித்து கோப்பையை கைப்பற்றியது இரண்டாம் இடத்தை விவேக் வித்யாலயா என்ஜிஆர் பள்ளி மூன்றாம் இடம் கவுண்டம்பாளையம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி நான்காம் இடத்தை பிடித்தது தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் சிறந்து விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை ரத்னபுரி கொக்கோ கிளப் நிர்வாகிகள் பிரின்ஸ் லேன் ரூபன் பிரகாஷ் மதன்குமார் தர்மபிரபு கவுதம் ராம்குமார் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் அனைவருக்கும் வணக்கம் எங்களோட கோகோ கழகம் வந்து ரத்தவீர் கோகோ கழகம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எங்கள் கழகம் வந்துட்டு வருஷம் வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போகலான்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம் இது வந்து மெயினாக பள்ளி மாணவ மாணவர்களுக்காக நடந்து கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கேட்டகிரி நடந்து கொண்டிருக்கிறோம் இது வந்து எங்களுக்கு உதவியில் வந்து சென்ட் ஜான் போஸ்கோ மெட்டிகால்குள்ளே உதவிருக்காங்க எங்கள் கழகம் வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் கோகோ கேமை அடுத்த லெவல் கொண்டு போகிறது எங்கள் மெயின் மோட்டிவ் சரிங்களா மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாணவிகள் அடுத்த லெவல் போகணும் அதாவது மாவட்ட லெவலில் இருந்து மாநில லெவலும் மாநில லெவலில் இருந்து தேசிய லெவலுக்கு போய் பங்கு பெற்றுக்கணும் அதுக்காக எங்க எங்க சைடு என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணி பண்ணிட்டு இந்த இருந்த அனைத்து ஸ்பான்சர்களுக்கு ரொம்ப நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம் இதை நாங்க வருஷம் வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ணிட்டே இருப்போம் எதுக்காக அப்படின்னா கோகோ அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதை பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இந்த வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ண எங்க டோர்னமெண்ட்ல கிட்டத்தட்ட பாய்ஸ் கேர்ள்ஸ் சேர்த்து ஐம்பத்தாறு டீம் கலந்துக்கிறாங்க ஐம்பத்தாறு டீம்ல கலந்துக்கிட்டு செகண்ட் வந்து அதுல பெஸ்ட் டீம் வந்து செமிஃபைனல் பைனலும் போறாங்க அனைத்து வரைக்கும் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் போர்த்து நாலு ப்ரைஸ் தர போறோம் எல்லாத்துக்கும் பெஸ்ட் ஆஃபெண்டர் பெஸ்ட் டிஃபெண்டர் பெஸ்ட் ஆல்ரௌண்டர்னு சொல்லி எல்லா கேட்டகிரிலும் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்துட்டு இருக்கோம் மேட்ச் லூஸ் பண்ணி போனாலும் அந்த மேட்ச் பண்ண டீம்ல யார் பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் நாங்க அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம் கோச்சஸ்க்கும் இண்டிவிஜுவா ஒவ்வொரு கோச்சஸ்க்கு கூப்பிட்டு கோச்சஸ்க்கும் நாங்க அவார்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் இது பாத்தீங்கன்னா கிளப்பின் மூலியமா கிட்டத்தட்ட கிளப்ல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி பேர் பேரு பிசிக்கல் ஃபிசிகல் பிசிக்கல் எஜுகேட்டிஸ்டராவும் இருக்காங்க எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அவங்களோட கரெக்டாக ஸ்கில் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அது போக எங்கள் இருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டு மூணு நேஷனல் பிளேயரை நாங்கள் கோச் பண்ணி மேலே நேஷனல் லெவலில் ட்ரொமேட் பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட எங்கள் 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 கிளப்ல பாத்தீங்கன்னா சீரியல் லட்சம் வந்து ரெண்டு பசங்க ஆடி இருக்காங்க அது போக வருஷம் வருஷம் மாநில லெவலும் சரி தேசிய லெவலும் சரி ஸ்டூடெண்ட்ஸு கலந்து கொண்டு இருக்காங்க மேலே எங்கள் ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாங்கிற எச்ஜிஎஃப்ஐ கேம்ல வருஷம் வருஷம் மூணு பேர் நாலு பேர் செட் ஆகிட்டே இருக்காங்க நீங்க கழகத்துல வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறோம் நாங்க இந்த சேரம் நடத்துறதாகட்டும் பிளேயர்ஸ் ப்ரமோட் பண்றதாகட்டும் எல்லாமே கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எங்க கழகத்திலிருந்து ஆர்மிலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பல்வேறு டிபார்ட்மெண்ட் அரசு துறைகள்ல வந்துட்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி போயிருக்காங்க மேலும் இந்த பணியை வருஷம் வருஷம் சிறப்பாக செய்யணும் என்று எல்லாத்துக்கும் நான் தெரிவிச்சுக்கேன்